ஏப்ரல் இருபத்தி ஏழு அபூர்வ அமாவாசை, கோடியில் ஒரு நாள். இந்த ஒரு பொருளை அன்று வந்து நீங்கள் பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா தீராத நோயும் தீரும், பித்ரு சாபம் விலகும், லட்ச லட்சமாய் பணம் வரும். அது என்ன பொருள், அது எதனால சிறப்பு வாய்ந்தது, இந்த அமாவாசை ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் எதனால் இந்த அமாவாசை ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக நான் சொல்கிறேன் அப்படிங்கிற காரணம் வந்து உங்களுக்கு புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ண மறக்காதீங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். ஏப்ரல் இருபத்தி ஏழு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில வருது. அன்னைக்கு எவ்வளோ நேரம் அமாவாசை இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு அதிகாலையில் மூணு நாற்பதில் ஆரம்பித்து அடுத்த நாள், அதாவது ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலையில் ஒன்று முப்பத்தி ஒன்று வரையும் அமாவாசை இருக்குது. அப்போ ஏப்ரல் இருபத்தி ஏழு பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் முழுவதுமே அமாவாசை திதி இருக்குது. அதனால் இது ஒரு நிறைஞ்ச அமாவாசையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்ன அவ்வளவு சிறப்பா அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த நோய் நொடியெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா சில நட்சத்திரங்கள் வந்து சிறப்பு வாய்ந்த நட்சத்திரங்களாக சொல்லப்படுது. அதில் இந்த அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து நம்ம உடல் ரீதியாக ஆரோக்கியம் பெறுவதற்காக, நம்மளுடைய தீராத நோய் தீரணும் அப்படின்னு நம்ம ஏதாவது பரிகாரம் செய்யணும் அப்படின்னா இந்த நாள் வந்து மிக உகந்த நாள். தஞ்சாவூர் அருகே பார்த்தீங்கன்னா மாத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து ஸ்ரீ ஔஷதேஸ்வரர் அப்படின்னு சிவன் கோவில் இருக்கு. அதாவது மருந்தீஸ்வரர் சிவன் கோவில். ஔஷதம் அப்படின்னா ஔடதம் அப்படின்னு சொல்லுவாங்க, மருந்து, ஔஷதம்னா மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மருந்தீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது அமிர்த கங்கை பிரவாகத்தில் தோன்றியது. அமிர்த சக்தியோட மூலிகை மருந்து சக்திகளும் இணைந்த தலம் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டுள்ளது. இது கோவில்ல வந்து அங்க நோட்டீஸ் மாதிரி வச்சிருப்பாங்கல்ல போர்டு, அதுல வந்து நான் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு வந்த இது. மூலிகைகளுக்கு அதிபதியான அகஸ்தியரும் தன்வந்திரி பெருமாளும் இந்த தலத்துல வந்து மருந்து சக்திகளை வந்து அமிர்தத்தோட வார்த்து நோய்களுக்கு நிவாரணம் தரக்கூடிய மருந்துகளை கண்டுபிடிச்ச ஒரு நிவாரண பூமி அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த தலத்துல வழிபட்டோம் அப்படின்னா சகலவிதமான நோய்களும், அதாவது எவ்வளவு பெரிய வியாதியா இருந்தாலும் தீராத வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய தலம். துரிதமா அதுவும் நிவாரணம் கிடைக்குமா. என்னென்ன நாள்ல இங்க வழிபட்டா சிறப்புன்னு சில நாட்களை சொல்லப்பட்டுள்ளது. செவ்வாய், சஷ்டி, அஸ்வினி, ஆயில்யம், பிரதோஷம் இது போன்ற நாட்கள் வந்து அங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. மருத்துவ சக்தி மிக்க நாட்கள். அதனால இப்ப நமக்கு அமாவாசை அப்படின்னாவே பொதுவா நமக்கு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அமாவாசையில நம்ம வழிபாடுகள், நாம ஜபங்கள், பரிகாரங்கள் இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அது வந்து மிகச்சிறந்த பலனை தரும். இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரமும் இன்றைய தினம் வருது. அது மட்டும் இல்லை, இந்த அமாவாசை எந்த நாளில் வந்திருக்கு? ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. ஞாயிறு அப்படின்னாவே சூரிய பகவானை குறிக்கக்கூடியது. நம்ம சூரிய பகவானை வழிபட்டோம் அப்படின்னாவே நோய் நொடி எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரிய பகவான் தான் தீராத வியாதிகளை தீர்க்கக்கூடியவர். அதனால தான் நம்ம காலையில எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்யும் போது ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா அப்படின்னு வேண்டுறோம். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நோய் நொடிகளை தீர்ப்பதற்கு மிகச்சிறந்த நாள் அப்படிங்கிறதுக்கு இந்த தலத்துல கூட பாருங்க, ஔஷத சூரியமூர்த்தின்னு இருக்கிறாரு. இதுல போட்டிருக்கு பாருங்க, கண் நோய்களுக்கு நிவர்த்தி தருவார், ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு சூரியமூர்த்திக்கு உகந்தது அப்படின்னு இருக்கு. அதனால மிகச்சிறந்த நாள் அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் அனைத்தும் சேர்ந்து வரக்கூடிய மிகச்சிறந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை மறக்காம செய்யுங்க. இப்ப இந்த அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வருது, அதோடு இந்த அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அப்ப எவ்வளவு சக்தி மிக்க நாள் இன்றைய தினம். இந்த அமாவாசையில பித்ருக்கள் வந்து நம்ம இல்லம் தேடி வருவாங்க. அவங்களோட ஆசையை பெறணும் அப்படின்னா நம்ம அன்றைய தினம் சரியான முறைப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. அன்றைய தினம் காகங்கள் வந்து நம்ம முன்னோர்களோட பிரதிநிதியாக நம்ம இல்லத்துக்கு வரும். அப்ப நம்ம வந்து வைக்கக்கூடிய உணவை வந்து அது ஏற்றுக்கொண்டு நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணும் அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனால தான் நம்ம முன்னோர்களுக்கு வந்து படையலிட்டு அன்றைய தினம் காகத்துக்கு வந்து உணவை வைக்கிறோம். இந்த அமாவாசை நாட்கள்ல காகத்துக்கு மட்டும் இல்லை, பசுமாட்டுக்கும் இல்லாத ஏழை எளியவருக்கும் நம்மளால முடிஞ்சதை செஞ்சோம் அப்படின்னா அது வந்து மிகச்சிறந்த பலனை நமக்கு தரும். இந்த அமாவாசை வந்து ஒரு காந்த சக்தி மிக்க நாள். சூரியனும் சந்திரனும் ஒன்றாக சேரக்கூடிய நாள் இல்லையா? இந்த அமாவாசை நாளில் மாமிசம் சாப்பிடக்கூடாது, கோலம் போடக்கூடாது, எள்ளை வந்து தர்ப்பணம் கொடுக்கிற போது கடன் வாங்கக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் நைட்டு வந்து சுமங்கலி பெண்ணாக இருக்கிறவங்க இந்த அமாவாசை விரதத்தை இருக்கக்கூடாது, அதனால் இரவு வந்து ஒரு கை சாதமாவது சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினம் பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் உணவு கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த உணவை எந்த மாதிரி நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். இப்போ ஞாயிற்றுக்கிழமையில அமாவாசை வந்திருக்கு. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தானியங்கள் இருக்கு. அந்த தானியத்தை நம்ம எப்படி அந்த அமாவாசையில நம்ம காகத்துக்கோ பசுமாட்டுக்கோ இல்லாத ஏழை எளியவருக்கோ நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய பரிகாரங்களுக்கு பலன் கிடைக்கும். பொதுவாக அமாவாசையில எந்த தான தர்மம் செஞ்சீங்க அப்படின்னாலும் அதே போல காகத்துக்கு பசுமாட்டுக்கு நீங்க கொடுத்தீங்கனாலும் பித்ரு சாபம் விலகும், ஏழு ஜென்ம பாவம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரம் எப்ப இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ஒன்று, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிச்சு அடுத்த நாள் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை ஒன்று இருபத்தி ரெண்டு வரையும் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு. அப்ப இருபத்தி ஏழாம் தேதி ஃபுல்லா அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு. அமாவாசையும் ஃபுல்லா இருக்கு, அஸ்வினி நட்சத்திரமும் இருக்கு. இப்ப அன்றைய நாள்ல எந்த நேரத்துல இந்த பொருளை தானம் செய்வதால சிறப்பு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ராவு காலம் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் நாலரை டு ஆறு, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை. இந்த நேரத்துல அமாவாசைக்கு நம்ம முன்னோர்களுக்கு வந்து படையல் இடுவோம்ல, அது மாதிரி போடுவதோ இல்லை தர்ப்பணம் கொடுப்பதோ எதுவும் இந்த நேரத்துல செய்யாதீங்க. குலுசம் பார்த்தீங்கன்னா மூணு டு நாலரை இந்த நேரத்துல வந்து நம்ம தானமாக சொல்லக்கூடிய பொருளை நீங்க கொடுக்கலாம். அடுத்தது பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க கொடுக்கலாம். அடுத்தது ஆறு டு ஏழு சூரிய ஓரை இருக்கு இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால அந்த ஓரை டைம்ல நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா தீராத நோய் நொடியும் தீரும். அடுத்து மதியம் ஒன்று டு ரெண்டு சூரிய ஓரை வருதே, அந்த நேரத்துல செய்யலாமான்னா செய்யக்கூடாது. ஏன்னா யமகண்டம் இருக்கு. அதனால நீங்க வந்து தர்ப்பணம் கொடுப்பது, படையல் இடுவது எந்த இதையும் மதியம் ஒன்று டு ரெண்டு செய்யாதீங்க. சரி, என்ன பொருளை தானம் செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அந்த ஞாயிறு சூரியனை குறிக்கக்கூடியது. சூரியனுக்குரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. இந்த கோதுமையை வந்து நீங்கள் முதல் நாளே ஊற வச்சிருங்க. கோதுமையாக வாங்குனீங்க அப்படின்னா ஊற வச்சுட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி அதை வந்து நாட்டு சர்க்கரை கலந்து வாழைப்பழம் ஒன்று கலந்து அதை வந்து பசுமாட்டுக்கு போய் நீங்கள் வந்து கொடுங்க. இந்த மாதிரி கோதுமையை வாங்கி ஊற வச்சு என்னால் கொடுக்க முடியலங்கிறவங்க கோதுமை மாவாக வாங்கிக்குங்க. நாட்டு சர்க்கரையை கலந்து, இல்லை சர்க்கரை கூட ஓகே, அதை கலந்து வாழைப்பழத்தை கலந்து கொடுங்க. கோதுமை மாவால் செய்யப்பட்ட உணவு எந்த உணவாக இருந்தாலும் சரி, அதை காகத்துக்கு வைங்க. இது மாதிரி நம்ம செய்யறப்ப தீராத நோய் தீரும், கர்ம வினை குறையும், பித்ரு சாபம் விலகும். இந்த இதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.